Junior MGR அப்படின்னா அந்த பேர்லயே ஒரு எம்ஜிஆர் இருக்குல்ல, அது உங்களை தவிர அது வேற யாருக்கும் இருக்காதுன்னா.
ஐயோ! அதே நான் வைக்கலங்க. ஆக்சுவலா வந்து ஃபர்ஸ்ட் படத்துல வந்து இரும்பன் படத்துல வந்து டைரக்டர் கீரா வச்சாரு.
ம், ம்.
நான் சொன்னேன், இல்லங்க வேண்டாம்.
இப்போ என்னுடைய அப்பா கிட்டயும் என்னுடைய தாத்தா கிட்டயும் இந்த மாதிரி நான் இங்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தபோது அவங்க சொன்னாங்க, அங்க போறியா? அங்க போனாதான் அது தெரியுமா உனக்கு, அங்கெல்லாம் யாராவது ரொம்ப தப்பு பண்ணாங்கன்னா அங்கதான் கட்டி வச்சு உரிப்பாங்க.
நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேரை அடிச்சிருக்காரு, நிறைய பேரை கட்டி வச்சிருக்காரு, தென்னை மரத்துல கட்டி வச்சிருக்காங்க.
அடிச்சிருக்காங்க.
நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் இன்னொரு பெரிய வதந்திகள், நிறைய பிணங்கள் கீழே இருக்கு, அடிச்சு புதைச்சிருக்காரு அப்படின்னு.
ஆமா ஆமா, உள்ளுக்கு புதைச்சிருக்காங்க இங்க, அதுதான் தோட்டமா இருக்குது இங்க.
அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இது வந்து ஆக்சுவலா ராமாபுரமே வந்து ஃபுல்லா சுடுகாடு தான். ஆக்சுவலா இங்க சுத்தி பார்க்க வரவங்க நிறைய பேர் வந்து அந்த கோயில்ல அந்த சிலை பக்கத்துல கற்பூரம் ஏத்தி அழுதுருக்காங்க நிறைய பேரு.
ம் ம் ம்.
ஒருத்தர்லாம் லிட்டரலா வந்து
அங்க கிராமத்துல போய் நான் இப்போ இவர்தான் எம்ஜிஆர் அவரோட பேரன் சொல்லும் போது அங்க கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல.
ஃபர்ஸ்ட் நிறைய பேர் எம்ஜிஆருக்கு குழந்தையே இல்லையே அப்படின்வாங்க.
THIRAI MOZHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க, junior MGR அண்ணா தான் இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேண்ணா. நம்ம இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் எனக்கு ஒரு கெஸ்ட் இன்டர்வியூ பண்றதுக்கு அவங்களுக்கு என்ன பிடிக்கும் நான் சொல்லிட்டு நான் அப்படி இன்டர்வியூ கொண்டு போவேன்.
ம்
எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அப்ராட்ல இருந்து வந்திருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்காங்கன்னா, ஏ மச்சான் மீட் பண்ணலாம்னா, ஏய் பிஸியா இருக்கேன்டா அப்படி இப்படின்னு ரொம்ப சீனப்படுவாங்க.
ம்
அண்ணா மீட் பண்ணணும்னா அப்படின்னு ஒரு கால் பண்ணுவாங்க, டேய் வாடா அப்படின்னு கூப்பிட்டுருவீங்க. அந்த ஹம்பிளா இருக்கிற விஷயம் எனக்கு மட்டும் இல்லை, நான் நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருக்கேன், ரொம்ப எல்லார்ட்டையும் அப்படிதான் இருப்பீங்கன்னு. அது எனக்கு உங்ககிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்.
இல்ல, நம்ம இருக்கிற இடம் அப்படி.
ஆமா,
அதனால எப்பவுமே எல்லார்கிட்டயுமே ஹம்பிளா இருந்தா அது நம்மளுக்கு நல்லது.
ஓகே. எம்ஜிஆர் அவர்களை பார்த்து இன்ஸ்பயர்ட் ஆயிருப்பாங்க, அவங்க அந்த ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க அவர் வீட்லயே அவர் கூடயே வாழ்ந்துட்டு இருக்குன்றதுனால
அதுதான் சொல்றேன். லைக் இங்க இருக்கும்போது அந்த ஹம்பிள்னஸ் இல்லை அப்படின்னா நம்மளுக்கே இல்லைன்னா வேற யாருக்கு வரும் அப்புறம். ஸோ அதனால எல்லாரு கூடயும் நல்லா பழகி நல்லா ஜெல்லாகி ஒரு ஒரு ஃப்ரீயா பழகுற ஒரு ஒரு சாதாரண பையன் தான் நான்.
உண்மை உண்மை, கண்டிப்பா. சீமராஜா படத்துல சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு டைலாக் ஒண்ணு எழுதியிருப்பாங்க, நீ என்ன வேணா பண்ணலாம், அவன்கிட்ட இருக்க அந்த ராஜா பதவி அவனை விட்டு வேற யார்ட்டையும் எடுக்க முடியாது, அது மாதிரி ஒரு நச்சுன்னு ஒண்ணு எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க 1000 தான் உங்களை பத்தி என்ன என்ன இது சொன்னாலும் junior MGR அப்படின்னா அந்த பேர்லயே ஒரு எம்ஜிஆர் இருக்குல்ல, அது உங்களை தவிர அது வேற யாருக்கும் இருக்காதுன்னா.
ஐயோ, அதே நான் வைக்கலங்க. ஆக்சுவலா வந்து ஃபர்ஸ்ட் படத்துல வந்து இரும்பன் படத்துல வந்து டைரக்டர் கீரா வச்சாரு.
ம் ம்.
நான் சொன்னேன், இல்லைங்க வேண்டாம், அந்த பேர்லாம் வைக்க வேண்டாம், அதெல்லாம் பெரிய பேர், அது வைக்கக்கூடாது.
ஒரு
இன்னும் நான் ப்ரூவ் கூட பண்ணல அப்படின்னு. இல்ல ஒரு ஒரு அந்த பேர் வச்சா ஒரு ஒரு இது நடக்கும் அப்படின்னாரு, ஒரு பாசிட்டிவ்.
ஒரு பாசிட்டிவ். அது சில பேருக்கு மட்டும்தான் அந்த இது இருக்குல்ல.
ஆமா, ஸோ பாசிட்டிவ் வைப் வரும் அப்படின்னாரு. அதே மாதிரி அந்த படம் முடிச்சோன்னா நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ், நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சது. ஸோ நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஓகே. உங்களுக்கு உங்களோட இயற்பெயர் என்னண்ணா?
ராமச்சந்திரன்.
அப்ப அதுலயும் சாரோட பேர் தானே இருக்கு.
இல்ல அதுதான் சொல்றேன், லைக் அவர் தான் வச்சாரு, ஐயா தான் வச்சாரு ராமச்சந்திரன்.
ஓகே.
அது எப்படி வச்சாருன்னு அவர் நிறைய இந்த மன்னர்கள் பேர்லாம் வைப்பார், தமிழ் பெயர் நிறைய வைப்பார்.
ஆ ஆ
ஸோ அந்த தமிழ் பெயர் வைக்கும் போது எங்க அம்மா சொன்னாங்க, சேச்சான்னு கூப்பிடுவாங்க, சேச்சா உங்களை மாதிரியே பெரிய ஆளா வரட்டும், உங்க பேரே வைங்க அப்படின்னா அவர் சிரிச்சுட்டு அவர் பேர் வச்சார்.
ஆ ஆ. <laughs> So sweet. இப்போ ஒவ்வொரு நடிகர்கள்ட்ட போய் நம்ம போய் ஒரு போட்டோ எடுத்துப்போம். சார் உங்களோட ஒரு போட்டோ கொடுங்க. ஏன்னா நம்ம அந்த போட்டோ பார்க்கும்போது நம்ம அந்த அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம், நம்ம போய் சாரை போய் நம்ம போட்டோ எடுத்தாலும் அந்த மொமெண்ட் நமக்கு நினைவுக்கு வந்துடும். அதுக்காக நம்ம போட்டோ எடுக்கிறோம். நீங்க அவர் கூடயே இருந்திருக்கீங்க. அவரோட அந்த உங்களோட மழலை பருவம் இருக்கும்போது இப்ப சடனா கண்ணை மூடி யோசிக்கும் போது இந்த மொமெண்ட் என் மைண்டுக்குள்ள வருது அப்படின்னு இது டக்குன்னு ஒண்ணு வரும்.
இல்ல அவ்வளோ மூமெண்ட்ஸ் எனக்கு ஞாபகம் இல்லை, ஏன்னா எனக்கு ஒரு வயசு தான் எனக்கு. நான் 86 87 இறந்துட்டாரு.
ஆ
ஆனா அவர் பேர் வைக்கும் போது ஒரு போட்டோ இருக்கு என் பின்னாடி.
எஸ், கை குழந்தையா இருக்கீங்க நீங்க.
ஆமா, அத ஆமா. ஸோ கையில வச்சு என்னை பார்த்து பேர் வைப்பாரு. அண்ட் then இன்னொரு போட்டோ வந்து எனக்கு ரிமெம்பர் ஆகிறது வந்து அவரோட லாஸ்ட் ஆனிவர்சரி போட்டோ.
ம் ம்.
ஸோ ஆனிவர்சரி போது எல்லா ஃபேமிலியும் கூப்பிட்டு எடுப்பார். ஸோ அப்போ வந்து அப்பவும் என்ன தான் கையில வச்சிருந்தார்.
ஓகே.
ஸோ நான் குழந்தையா இருந்தேன்ல, ஸோ அதனால என்ன தான் கையில வச்சிருந்தாரு.
<laughs>
ஸோ அதனால அந்த போட்டோ எனக்கு ரொம்ப ஒரு ஆமா.
ஒரு பிளஸ்டு மூமெண்ட் தான். ஓகே. இப்போ ரீசெண்டா தலைவர் அவர்களை பத்தி சொல்லும்போது நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அது எல்லாமே கூஸ்பம்ஸா இருக்கும். ஏழைகளுக்கு சில விஷயங்கள் பண்றதா இருக்கட்டும், ரொம்ப தாயுள்ளமா பண்றது, நிறைய விஷயங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்போ ரீசெண்டா பாக்யராஜ் அவர்கள் வந்து மேடையில சொன்னாரு, ஒரு குழந்தைக்கு செயின் போறதுக்காக ப்ரிப் பண்ணி இருந்திருக்கிறாரு தலைவர். இன்னொரு குழந்தையும் வந்துட்டனால போய் எடுத்துட்டு வான்னு சொல்லி அவர் பாக்கெட்ல இருக்கிற ஒரு செயின்.
ஆமா, அதெல்லாம் பண்ணுவாரு. நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு.
<laughs>
ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும், எங்க அம்மா சொன்ன வரைக்கும் வந்து ஒரு பிரச்சாரத்துக்கு எங்க அம்மாவும் கூட கார்ல போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு வயசான பாட்டி வந்து இந்த முள்ளு கட் பண்ணுவாங்கல்ல இதுல வில்லேஜ்ல.
ஆமாங்க,
ஸோ கட் பண்ணிட்டு கட்டி பைபாஸ்ல போயிட்டு இருந்தாங்க.
தலையில மேல வச்சு கூட.
அப்போ பார்க்கும்போது செருப்பு இல்லாம நடந்திருந்தாங்க அந்த வெயில்ல. ஸோ வந்து இவங்க கிட்ட இருந்து செருப்பை வாங்கி அவங்க கிட்ட கொடுத்து போட்டு நடங்கன்னு சொல்லி அமிச்சாரு. ஸோ அதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
அடடே, இந்த மாதிரி இன்னும் நான் கேட்கும் போதே கூஸ்பம்ஸ் ஆகுது பாருங்களேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு.
சொல்ல முடியுமா?
அதனால்தான் அவர் மக்களின் தலைவன் அவரு.
ஆமா.
அதனால்தான் இன்னுமே வந்து ஐயாவை வந்து யாருமே மறக்கல. Is a living legend.
இன்னும் ஒரு 100 வருஷம் கழிச்சும் MGR அவர்களோட பெயர் வந்து கண்டிப்பா.
நிச்சயமா அப்படியே தான் இருப்பார்.
இந்த வீட்டுல இருக்கிறதுன்றது ஒரு ப்ரௌடான மொமெண்ட் தான்.
நிச்சயமா.
இந்த அவருக்கு இந்த அறை ரொம்ப பிடிக்கும், இங்கதான் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்ல, அவரோட மினிஸ்டர்ஸ் மீட்டிங் ரூம் இருக்கு.
ம் ம்.
ஸோ அதுதான் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் ரூம். இப்போ கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி நாங்க அது பெட்ரூம் ஆக்கிட்டோம்.
இப்பத்துக்கு ஏத்த மாதிரி.
ஆமா, பெட்ரூம் ஆக்கிட்டோம். ஆனா அப்போ வந்து இங்கே தான் வந்து மீட் பண்ணுவார் எல்லா மினிஸ்டர்ஸையும். ஒரு ரவுண்ட் சோஃபா ஒன்று இருக்கும்.
ம் ம்.
அந்த சோஃபால எல்லா மினிஸ்டர்ஸும் உட்காந்துருப்பாங்க. அவருக்குன்னு ஒரு தனி சேர், பக்கத்துல ஒரு இயேசு ஸ்டாச்சு,
ஆ.
பக்கத்துல இந்த சைடு வந்து மூகாம்பிகை.
ஆஹா.
ஸோ அது அது ஒரு அதை நான் பார்த்துருக்கேன், அந்த வியூ பார்த்துருக்கேன். ஏன்னா அந்த வீட்டுக்கு வரும்போது ஜானகிம்மா கூட இருக்கும்போது நிறைய வாட்டி அதை பார்த்துருக்கேன். ஸோ அந்த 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 சோஃபாவே ஒரு மாதிரி நம்ம பார்லிமெண்ட்லாம் சோஃபால உட்காந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு.
ம். ஒரு ஒரு கம்பீரமான ஒரு மொமெண்ட் தான் இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ என்னுடைய அப்பா கிட்டயும் என்னுடைய தாத்தா கிட்டயும் இந்த மாதிரி நான் இங்க போறேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்த போது அவங்க சொன்னாங்க, அங்க போறியா, அங்க போனாதான் அதை பத்தி தெரியுமா உனக்கு, அங்கெல்லாம் யாராவது ரொம்ப தப்பு பண்ணாங்கன்னா அங்கதான் கட்டி வச்சு உரிப்பாங்க, வான் பண்ணுவாங்க அப்படின்னு.
ம். ஐயோ அதெல்லாம்
உண்மையா அது ஆக்சுவலி அது நிறைய பேரால நம்ப <clears throat>
இல்ல, நிறைய நிறைய வதந்திகள் கிளம்புது. ஆனா வந்து என்னன்னா அவரு தலைவர் ஹீரோங்க, தலைவர் வில்லன் கிடையாது.
<laughs>
ஸோ அதனால கட்டி வச்சுலாம் உரிக்க மாட்டாரு. தப்பு பண்ணா திட்டுவாரு.
ம்.
நானுமே கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய பேரை அடிச்சிருக்காரு, நிறைய பேரை கட்டி வச்சிருக்காரு, தென்னை மரத்துல கட்டி வச்சிருக்காங்க.
அடிச்சிருக்காங்க.
நானுமே கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய
எப்பவுமே இங்க வந்து ஒரு 100 ரவுடிகள் இருந்துட்டே இருப்பாங்க அவங்கள.
ரவுடிங்கெல்லாம் இல்ல, போலீஸ் தாங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. நான் பார்த்திருக்கேன். ஜானகிமா இருக்கும்போது நிறைய போலீஸ் தான் இருந்திருக்காங்க. ஏன்னா க்ரௌட்ஸ் நிறைய வரும். அவரை பார்க்கறதுக்கு க்ரௌட் எக்கச்சக்கமா வரும். ஸோ அதனால வந்து அதை மெயின்டைன் பண்றதுக்கு போலீஸ் இருந்திருக்காங்க. ப்ளஸ் சிஎம் வேற அவரு.
Yes yes yes
so அதனால நிறைய ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. அண்ட் இன்னொரு பெரிய வதந்திகள் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நானும் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்கேன்.
yes.
நிறைய பிணங்கள் கீழே இருக்கு, அடிச்சு புதைச்சிருக்காரு அப்படின்னு.
ஆமா ஆமா, உள்ளுக்கு புதைச்சிருக்காங்க இங்க, அதுதான் தோட்டமா இருக்குது இங்க.
அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. இது வந்து ஆக்சுவலா ராமாபுரமே வந்து ஃபுல்லா சுடுகாடு தான் ஆக்சுவலா. ஸோ அதுலதான் அவரு, அது மேலதான் அவர் கட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். பிளஸ் இன்னொன்னு என்னன்னா வந்து இங்க வளர்க்குற ஆடு மாடு எல்லாமே வந்து இறந்துருச்சுன்னா இங்கே தான் புதைப்பார்.
அது எல்லாரும் வீட்டுல அப்படி பண்றதுதான்.
ஆமா, இங்கே தான் புதைப்பார். ஸோ அதனால அத இப்ப யாராவது வந்து இங்க தோண்டி பணம் இருக்குன்னு பாத்துருக்காங்களா? நான் வந்து இந்த டர்ஃப்லாம் வச்சிருக்கேன், அதுக்கெல்லாம் தோண்டும் போது ஒரு பணமும் கிடைக்கல எனக்கு.
<laughs> ஒரு நயா இது கிடைக்கல.
அதுதான். ஸோ அதனால அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் வந்து அப்படியே வதந்திகள் அப்படியே பரவும், அவ்வளவுதான்.
இந்த ஊர்ல கிராமத்துல இருந்துலாம் இங்க சென்னைக்கு வரும்போது சுத்தி பார்க்கும்போது அவங்க பிளான் பண்றது என்னன்னா, இந்த மாதிரி சமாதிகள்லாம் போய் பார்க்கணும், மெரினா பீச்சை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வரும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா MGR அவர்களோட அந்த இதுல காது வச்சு பார்ப்பாங்க, இந்த வாட்ச் ஓடுதான்.
ஆமா ஆமா, சோலார் கேள்விப்பட்டிருக்கேன்.
நீங்க அதெல்லாம் கவனிச்சுட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இன்னும் ஓடுது அப்படின்னு சொல்லுறாங்க.
அது ஆமா ஓடுது ஓடுது. சோலார் வாட்ச் அது ஆக்சுவலா.
ஆ ஆ
அந்த ஹீட் ரேடியேஷன்னால அது வந்து ஓடுது.
ஆ இன்னும் அந்த மாதிரியான அளவு கடந்த அன்பு மக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க.
எக்கச்சக்கமா நிறைய பேர் வந்து ஆக்சுவலா வந்து அவ்வளோ அன்பு வச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் நானே பார்த்திருக்கேன். இங்க சுத்தி பார்க்க வரவங்க நிறைய பேர் வந்து அந்த கோயில்ல அந்த சிலை பக்கத்துல கற்பூரம் ஏத்தி அழுதுருக்காங்க நிறைய பேரு.
ம், ம். ம், ம்.
ஒருத்தர்லாம் லிட்ரலா வந்து எங்க ஐயா மாதிரி வருமா, இப்ப யார் இருக்கா, அந்த மாதிரிலாம் அழுதுருக்காங்க.
ம். <laughs>
ஸோ நிறைய பார்த்திருக்கேன்.
ஓகே. இப்ப நீங்க அவரோட பேரனா, அவருக்கு கிடைச்ச அங்கீகாரம் எனக்கு அது கொஞ்சமாவது கிடைச்சது, அதுவே எனக்கு ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்றேன்னு அந்த மாதிரி மூமெண்ட் இருக்கா?
நிச்சயமா அவர் பேர் வச்சதே எனக்கு ஒரு அங்கீகாரம் தானே அது.
<laughs> டெஃபினட்டா.
எவ்வளவு பேருக்கு பேர் வச்சிருப்பாரு அவரு பேரை. ஸோ எனக்கு அவர் பேர் வச்சிருக்கிறது எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் தான்.
ஓகே. அங்க கிராமத்துல போய் நான் இப்போ இவர்தான் எம்ஜிஆர் அவரோட பேரன் சொல்லும் போது அங்க கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல?
ஃபர்ஸ்ட் நிறைய பேர் எம்ஜிஆருக்கு குழந்தையே இல்லையே அப்படின்வாங்க. எம்ஜிஆருக்கு குழந்தை இல்லதான். அது ஆக்சுவலா தெளிவா நான் வந்து நிறைய கமெண்ட்ஸ்ல போட்டிருக்கேன்.
பேட்டியிலையும் கொடுத்தாச்சு.
ஆமா, பேட்டிலையும் நிறைய கொடுத்துட்டேன். எம்ஜிஆர் ஐயாவோட வளர்ப்பு மகள் சுதா விஜயகுமார் அவங்களோட பையன் தான் நானு. ஸோ அதனால அவங்க எப்படி ரிலேஷன் அப்படின்னா வந்து ஜானகி அம்மாவோட தம்பி பொண்ணு தான் அவங்க. ஸோ அதனால சின்ன வயசுலயே வந்து எல்லாரையும் அடாப்ட் பண்ணிட்டாரு ஐயா.
ம், ம். தத்தெடுத்துக்கிட்டாங்க.
ஆமா,
ஸோ அதுவுமே ரொம்ப ஒரு பியூரான ஒரு விஷயம்.
கரெக்ட்.
அப்புறம் இன்றளவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவர் இருக்கும்போது கூட மத்தவங்க நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கூட இருந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதா இருக்கட்டும், காது பேச முடியாதவங்களுக்காக நிறைய விஷயங்கள் ஹெல்ப் பண்ணதா இருக்கட்டும்.
நிறைய பண்ணியிருக்காரு. ஹேண்டிகேப்ஸு, அதுக்கப்புறம் ஏழைகளுக்கு நிறைய நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
ம்.
அதுதான் இன்னும் பேசுது.
ம், ம்.
அதனால தாங்க அவர் பாட்டு வந்து மூன்று எழுத்தில் என் பேச்சு இருக்கும், முடிந்த பின்னாலும் மூச்சு.
மூச்சு இருக்கு. இது இருக்கும் அப்படின்றது.
ஆமா,
இப்ப சிவாஜி சார் அவரும் ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் அந்த டைம்ல. சிவாஜி சாரை பத்தி அவங்க ஃபேமிலியில இருக்கவங்க உங்களோட எப்படி இந்த அளவுக்கு நட்பா இருக்காங்களா இப்போ?
நிச்சயமா. நான் பிரபு சார்கிட்ட பேசுவேன், விக்ரம் பிரபு கிட்ட பேசுவேன். ஸோ எல்லாரும் வந்து பேசிட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
டாக்கிங் டேர்ம்ஸ் தான் எல்லாருமே.
இப்போ ரீசெண்டா அவருடைய சிறை படம் வந்து எல்லாராலையும் ரீச் ஆகி ரொம்ப கொண்டாடப்பட்டது.
ஆமா, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
பாத்தீங்களா நீங்க?
அதுல என் ஃப்ரெண்டு வேற நடிச்சிருக்கான், ஹரிசங்கர்னு.
அப்படியா?
ஸோ நானு அவன்லாம் வந்து சிசிஎல் ஆடினோம். ஸோ அவனும் நடிச்சிருக்கான். அந்த அந்த கொஞ்சம் மொரட்டு போலீஸ்.
ஆமா, ஆமா.
ஆமா, அவரும் நடிச்சிருக்காரு. நடிச்சிருக்காரு.
போய் எல்லாத்துட்டையும் போய் வம்பிழுக்கிற கேரக்டர்.
வம்பிழுப்பார்ல, சும்மா வம்பிழுப்பார்ல, அவர் தான். அவரும் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு மலையாளத்துல, ஒரு படம் காட்டாளன்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு.
Super, super. Super, super.
So
நீங்க அங்க சிவாஜி சாரோட வீட்டுக்கு போயிட்டு அங்க இருக்கிற மொமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்க, இங்க எப்படி போட்டோஸ் இருக்கும் அங்க இருக்கிற மாதிரி போட்டோஸ் எல்லாம் பார்த்து பிரமிச்சிருக்கீங்களா?
ஆமா, நிறைய மொமெண்ட்ஸ் இருக்கு, நிறைய போட்டோஸ் இருக்கும். என்ன சொல்றது, பெரிய பெரிய தூண்கள், அந்த ஓப்பன் டெரஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பேலஸ் மாதிரி தான் இருக்கும் சிவாஜி சார் வீடும்.
ஓகே. சரி, ஏதாவது ஷேர் பண்ற மொமெண்ட் இது வெளியே நான் சொல்லவே இல்லை, இந்த மொமெண்ட் நான் இங்க ஷேர் பண்ற மொமெண்ட்.
இல்ல, நான் போய் மீட் பண்ணியிருக்கேன். ஏதாவது ஃபங்க்ஷன்னா போய் இன்வைட் பண்ணிருக்கேன். எம்ஜிஆர் 100க்கு போயிட்டு நான் போய் பிரபு சார் எல்லாம் மீட் பண்ணி நான் வந்து இன்வைட் பண்ண வந்தாங்க.
ம், ம், ம்.
ஸோ நிறைய நடந்திருக்கு.
சூப்பர்.